அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் க கடலூரிலிருந்து சிகரம் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் தலைமை பொறுப்பாளர் பேசுகிறேன். அஹ் கடந்த நான்கு வருஷமா வந்து நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயம்வரன்ற ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு வரோம். இந்த சுயம்வர நிகழ்ச்சி வந்து இந்த வருஷம் ஐந்தாவது ஆண்டா கடலூர்ல ஏஜே தீன் திருமண மண்டபம், மஞ்சக்குப்பம் மணிக்கூண்டு அருகில் ஏஜே தீன் திருமண மண்டபத்தில் நடக்க நடத்துகிறோம். இதுல வந்து தமிழகம் முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளலாம். எந்தவித கட்டணமும் கிடையாது. அதே நேரத்தில் அவங்க வந்து ரொம்ப தூரத்துல இருந்து வராங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கான தங்கறதுக்கான வசதி, காலையில ஃப்ரெஷ் அப் ஆகிறதுக்கு அவங்க அவங்களுக்கு அந்த வசதி, காலை உணவு, இரவு உணவு, அஹ் மதிய உணவு மூன்றுமே வந்து நாங்கள் வந்து இலவசமாக செஞ்சு கொடுக்குறோம். ஒன்று. ரெண்டாவது, தமிழகம் முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு இந்த செய்தி கொண்டு போங்க. பெண்கள் பெண்கள் எதுக்காக நம்ம இந்த இதை குறிப்பிட்டு நாங்கள் சொல்றோம்னாக்கா, ஆண்கள் வந்து அனைத்து சுயவரத்திலையும் வந்து கலந்துக்கிறாங்க. எப்படியாவது அவங்களுக்கு தகவல் தெரிஞ்ச போது க- வந்து கலந்துக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து அது வந்து இந்த விஷயம் வந்து நேரடியாக போக மாட்டேங்குது. இதனால இந்த பெண்கள் வந்து யார்கிட்ட சொல்லி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைக்கிறதுக்கு எப்படி பெற்றோர்கிட்ட சொன்னாலும் ஏத்துக்க மாட்றாங்க, அவங்க உறவுகிட்ட சொன்னாலும் அதை ஏத்துக்க மாட்றாங்க. அதனால வந்து இதை யார்கிட்ட சொல்றதுன்ற தவிச்சிட்டு இருக்கிற ஒரு பெண்களுக்கு இந்த சுயம்வரம் நிகழ்ச்சி வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச பெண்கள், பெண் பிள்ளைகளுக்கு இந்த தகவலை சொல்லுங்க. ஆஹ் இந்த சுயம்வரத்துல கலந்துக்க சொல்லுங்க. கலந்துக்கிட்டு அவங்களுக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு எங்கள் கடலூர் சிகரமும் ஆஹ் கடலூர் நெய்வேலியில் இயங்கும் மக்கள் சேவை இயக்கமும் இணைஞ்சு அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறோம். அனைத்துமே இலவசமாகவே செஞ்சு வைக்கிறோம். அதனால வந்து தவறாம கலந்துங்க. இந்த செய்தியை தமிழகம் முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.